நண்பர்களே வணக்கம். இந்த காணொலியில் மிக மிக முக்கியமான விஷயம்லாம் சொல்லியிருக்கேன். தயவுசெய்து ஸ்கிப் பண்ணாமல் கவனமாக பாருங்கள். அப்போ தான் வந்து புரியும். ஸ்கிப் பண்ணுறதுக்கு வாய்ப்பே இல்லை. வீடியோ முழுவதுமே முக்கியமான கருத்துக்கள் நிரம்பி இருக்குது. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வணக்கம் ஐயா.
சொல்லுங்க.
ஒரு சந்தேகம் கேட்கத்த உங்களுக்கு போன் பண்ணேன், அது வந்து கட் ஆகி போச்சு. மறுபடியும் இருக்க போன் பண்ணேன்.
பரவாயில்ல, சொல்லுங்க. என்ன சொல்லுங்க
சாமி, இப்ப இந்த சிவன் பத்தி சொல்லிக்கிட்டே வர்றீங்களா ஒவ்வொரு வீடியோலையும், அதுல இந்த சிவப்பு நிற புள்ளி பார்க்கணும் அப்படின்னு சொல்றீங்களையா?
பார்க்கணும், பார்க்க சொல்ல யாரையுமே சொல்லலையே.
இல்லைங்க, அது இந்த உணர சொல்றீங்களா?
அது இருக்கிறாரு நம்புங்க. அப்படி தொடர்ந்து முயற்சி பண்ணும்போது அது உண்மை. ஒரு ஃப்ரீக்குவன்சி அது அலைவரிசையில போயிட்டே கரெக்டா போகும்போது அது காட்சி கொடுக்கும். அதுவா தானா காட்சி கொடுக்கும்.
ஆ
அதை நம்ம எதிர்பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை, தானாவே வரும்.
ஓ, எதிர்பார்க்க கூடாது இல்லைங்கய்யா?
அது காட்சி கிடைக்குங்கன்னு நம்ம எதிர்ப்பு சும்மா அவர் மட்டும் போதும், உங்க கூடவே தான் இருப்பேன் அப்படியே மனசு நிறுத்தி கரெக்டா இருக்கும்போது அது வரும். நீங்க பாட்டுக்கு கறி சாப்பிடுறது, எல்லாமே கெட்ட வார்த்தை பேசுறது, ஏதோ ஒண்ணு பண்ணிக்கிட்டு தப்பு தப்பா செஞ்சுக்கிட்டு இருக்கும்போது ஒழுங்கு இல்லாம இருக்கும்போது எப்படி அது வரும்?
சரிங்க சரிங்க. ஆ இல்லைங்க, நான் வந்து கறி மீன் மட்டும்லாம் சாப்பிட்டு 7-8 வருஷம் கிடையாது, அப்ப கிடையாது, அப்ப செய்ய மாட்டேன்.
இல்ல உங்களை சொல்லல, உங்களை சொல்லல, அது எல்லா வகையிலும் கரெக்டா வரணுங்க.
ஆ
அது சாதாரண விஷயம் இல்ல.
ஆ அதுங்க. ஆ சரிங்க சரிங்க.
உலக பற்று இருக்கக்கூடாது, உலக பற்று இருக்கக்கூடாது சொல்றேன்.
சரி சரிங்க. ஆ
அதே மாதிரி விரதம் இருக்கணும்.
சரிங்க. ஆ
உடம்பு மனசு விரதம் இருக்கணும். அது வந்து அது மாதிரிலாம் விரதம் இருக்கணும். 2 நாள் 3 நாளைக்கு தொடர்ந்து விரதம் இருக்கணும்.
ஆ
மௌனம் எல்லாம் மனசை பாடம் பண்ணி மனசை ஒழுங்குபடுத்தி ஒருமுகப்படுத்தி எவ்வளவு தூரம் அவர் அதையே நினைச்சு எல்லாத்தையும் படிப்படியா விரதம் இருந்துட்டே இருக்கணும் மாசம் மாசம். அதே மாதிரி எல்லாம் அந்த மனசு ஒருமுகப்படணும்.
ஆ
எல்லாம் கரெக்டா பக்குவப்படும் போது அவரையே நினைக்கும் போது மட்டும்தான் அவர் காட்சி கிடைக்கும்.
ஆ
சும்மா சாதா 100 மார்க் இருக்குது.
ஆ சரிங்க சரிங்க.
சும்மா காட்சி கிடைக்கும் காட்சி கிடைக்கும் அவர் முதல்ல ஆர்வம் இருக்கணும். அவர் மேல ஒரு பற்றுதல் இருக்கணும். அவரையும் நம்பணும், நினைக்கணும், இவ்வளவு முயற்சி எடுக்கணும்.
ஆ
அது தொடர் முயற்சி, தொடர்ந்து மனசை ஒருமுகப்படுத்தி ஒரு 4 நாள் அப்படியே அவர் மேலேயே வச்சிருக்கணும் மனசை.
ஆ
அவர் மட்டும் அந்த மாதிரி இருக்கும்போது அவர் காட்சி கொடுப்பாரு, தெளிவா வரும்.
மனசு காய்ச்சி கொடுப்பாங்க.
சும்மா வந்து நான் வந்து காட்சி பார்த்துட்டேன், பக்தி மார்க்கத்துல இருந்தேன், கோயிலுக்கு எல்லாம் போனேன், அவர் நினைச்சிட்டே அலைஞ்சுக்கிட்டு இருந்தேன், எனக்கு வந்து காட்சி கிடைச்சிருச்சுன்னா அது சும்மா அது ஒரு காட்சி திடீர்னு மறைஞ்சிரும், திடீர்னு வரும், ஆஹா ஓஹோ அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது.
ஆ ஆ ஆ ஆ ஆ கிடையாது. ஆ
நம்ம இவ்வளவு தூரம் இருந்து அது காட்சியை பார்த்தாவே ஒண்ணும் இல்லை நான் சொல்றேன்.
ஆ ஒண்ணுமே. ஆ சரிங்க சரிங்க
எல்லாம் கரெக்டா இருந்து காட்சி பார்க்கறனால மாற்றம் வராது, வாழ்க்கையில ஒரு திருப்தி கிடைக்காது, மாற்றம் வராது. ஆனா அவராவே மாறுங்கிறேன், அவராவே மாறுறதுக்கு முயற்சி பண்ணு.
சரிங்க சரிங்க. ஆ
அப்பதான் அந்த மாதிரி போகும்போதுதான் உனக்கு ஒரு மாற்றம் வாழ்க்கையில ஏற்படும். நீ அவராவே மாறும் போதுதான் உனக்கு தியானம் வரும்.
சரிங்க சரிங்க.
அவராவே மாறும் போதுதான் உன்னோட ஊழ்வினையெல்லாம் அழியும். அப்புறம் என்ன பிசாசெல்லாம் ஓடும், கெட்டது பூரா பிரச்சனை எல்லாம் ஓடிடும்.
ஆலியும். சரிங்க சரிங்க
அப்ப அவரா மாற முயற்சி பண்ணும் போதுதான் எல்லாம் ஓட ஆரம்பிக்கும். தவிர சும்மா காட்சி பாக்குறேன் அவரை பாக்குறேன் அதெல்லாம் ஒண்ணும் மாறாது.
சரிங்க சரிங்க.
ஒரு ஒரு இதை பாக்குறதுக்கும் அதுவாவே மாறி இருக்கும் வித்தியாசம் இருக்குல்ல,
ஆ இருக்குங்க இருக்குங்க.
அவ்வளவுதான். வேற என்ன உங்களுக்கு சந்தேகம்?
அது அந்த இதுக்கு தான் சந்தேகம். அதாவது இந்த மாயா வருது அப்படிங்க சொல்றீங்க இல்லையா?
அது வராது. சிவனை நினைச்சிட்டு இருக்கும்போது வராது. நம்ம முயற்சி பண்ண சிவனை நினைக்கலாம் நினைக்கும் போது அது தடை பண்ணும்.
வராதா?
அதுக்காக தான் அந்த ஒரே ஒரு டெக்னிக் தான் நான் சொல்ற முக்கியமான விஷயம் அவதான்.
சரிங்க.
நீ வந்து நானும் நீ ஒண்ணு, நானும் சிவனும் ஒண்ணுன்னு நினைச்சின்னா அது ஓடிடும், அவ்வளவுதான்.
ஆ. ம். ஓடிடும். ஆ சரிங்க.
ஆனா வந்து சிவன் எங்கேயோ இருக்கிறாரு, நான் வந்து அவரை வணங்குறேன் வணங்குறேன், நான் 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 நீன்னு பிரிச்சு பிரிச்சு பார்த்துட்டு இருந்தோம்னா அது வந்து நம்மள வந்து பல கஷ்டங்களும் சோதனையும் கொண்டு வரும், கொடுத்துட்டு இருக்கோம்.
கொடுத்துக்கிட்டு. ஆ சரிங்க.
ஆமா, நானும் சிவனும் ஒண்ணுதான்.
ஆ. ஆ.
அதான் அன்பே சிவன், அதான் அர்த்தம். அவர் நானும் ஒண்ணு அப்படிங்கிறது அன்பே சிவன்.
ஒண்ணு.
அப்ப நானும் அவர் ஒண்ணுங்கும் போது இந்த பிசாசு பிரச்சனை எதுவும் கிட்டே வராது.
சரிங்க. கிட்டே வர. சரிங்க.
நீங்க தைரியமா இருக்கணும். தைரியமா வந்துட்டு ஒவ்வொரு வேலையும் செய்யுங்க, ஒவ்வொரு முயற்சியும் பண்ணுங்க.
சரிங்க. சரி.
அப்படிங்கும்போது நீங்க வெற்றி உங்களுக்கு தான். தொடர்ந்து தைரியமா வந்துட்டு ஒவ்வொரு முயற்சியும் பண்ணு, தொடர்ந்து பண்ணு, அவ்வளவுதான்.
சரிங்க. சரி. சரிங்க. சரிங்க.
இதை மட்டும் கரெக்டா பண்றோம்னு செக்அப் பண்ணிக்க.
சரிங்க.
சந்தோஷமா இருக்கிறோமா, திருப்தியா இருக்கிறோமா, நம்ம அப்படி இருக்கிறோமா அப்படின்னா பாத்துக்கோ.
சரி. ஆ. ஆ.
அவ்வளவுதான். தைரியமா இருக்கிறோமா, நம்பிக்கையோட இருக்க.
ஆ.
நம்பிக்கை குறையுதா? நம்பிக்கை குறைஞ்சா கவலை வந்துடும்.
ஆ.
தைரியம் குறைஞ்சாலும் நமக்கு அப்புறம் பிரச்சனை வந்துடும்.
சரிங்க.
தைரியம் தைரியமா இருக்கிறோமா, அவரை நம்புறோமா, அவர் பக்கத்துல இருக்கிற மறக்காம இருக்கிறோமா, இதெல்லாம் நம்ம பாத்துக்கணும்.
ஆ.
நம்ம பக்கத்துல ஒண்ணும் இல்ல, நம்ம பக்கத்துல இருக்கிறாரு நினைச்சுக்கிறது தான், அவ்வளவுதான்.
சரிங்க. ஆ. சரிங்க.
இப்ப கிறிஸ்தவ மதத்துல இருக்கிற போதனை இவ்வளவுதாங்க. அவங்க சொல்லிக் கொடுக்குற ஒரு ரகசியம் என்னன்னா, சர்வ வல்லமை உள்ள தேவன் நம்மோடு இருக்கிறார், அவ்வளவுதான்.
ஆ. இருக்கிறாரா? ஆ.
கிறிஸ்துவ மதத்துல சொல்லக்கூடிய முக்கியம் அது. பெரும்பாலும் இவ்வளவுதான் விஷயம், அங்க சொல்லப்பட விஷயம் அவ்வளவுதான்.
ஆ.
அதான் மணிக்கணக்கில் பேசுவானுங்க, உபவாச ஜெபமானுங்க, வாரம் வாரம் 2 மணி நேரம் 4 மணி நேரம் பேசுவானுங்க, காலையில 2 மணி நேரம் சாயந்தரம் 2 மணி நேரம் பேசுவானுங்க, டெய்லி கூட கிளாஸ் போட்டு பேசிட்டு இருப்பானுங்க, வள வளன்னு பேசிட்டு இருப்பானுங்க.
ஆமாங்க. ஆமாங்க. ஆ.
உண்மை ஒரே ஒரு விஷயம் தான் அவங்க சொல்ற விஷயம், சர்வ வல்லமை உள்ள தேவன் நம்மோடு இருக்கிறார், என்னோடு இருக்கிறார், அதுதான், வேற ஒண்ணும் இல்லை.
பேசிக்கிட்டு இருப்பாங்க. ஆ. இருக்கிறார் நம்ம. ஆ.
அதே மாதிரி அந்த பைபிள்ல இருக்கிற ஒரே ஒரு வசனம் வந்து, அவர் மீது வைக்கும் விசுவாசமே, கர்த்தர் மீது வைக்கும் விசுவாசமே உலகத்துக்கு வைக்கிற ஜெயம்.
சொல்லுங்க.
அது பிரச்சனை, பேய் பிரச்சனை, வேற என்ன வேணும்னு பிரச்சனை வந்துட்டே இருக்குது தேவையில்லாம.
ஜெயம். ஆ. பிரச்சனை.
வேற ஒய்ஃபே இருக்காங்க, ஒய்ஃபே வச்சுக்குவோம், ஒய்ஃப் எதுக்காக சண்டை கட்டுறாங்க, எதுக்காக என்ன ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது.
ஆ. ஆ. புரிய மாட்டேங்குது.
அதான் அது என்ன பண்ண ஏன்னே புரியல, ஆனா பிரச்சனை வருது, புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க.
பிரச்சனை வருதா?
ஏன் அதான் புரிஞ்சிக்காம தான் பிரச்சனை வருது.
சரிங்க.
பிரச்சனை நீங்க அது மாதிரி இருந்தீங்கன்னா உங்க பிரச்சனையே வராது, பிரச்சனை இல்லாம இருக்கும், அவ்வளவுதான்.
புரிஞ்ச. ஆ. சரிங்க. ஆ.
இவ்வளவுதான் விஷயம்.
சரிங்க.
வேற என்ன உங்களுக்கு புரியாம இருக்கு?
வேற ஒண்ணும் இல்லையா?
எல்லாம் ஓப்பனா சொல்லியாச்சு.
சரிங்க.
நீங்க வந்து நீங்க தியானம் பண்ண, நான் சொல்ற மாதிரி தியானம் பண்ணும்போது உங்களுக்கே எல்லாமே புரிஞ்சிடும்.
சரிங்க. சரிங்க.
நீங்களே ஒரு மாஸ்டர், உங்களுக்கு எல்லாமே தெரியும், எல்லாமே புரியும், எல்லாமே முடியும். இப்போ உங்க கூட இருக்கிற எல்லாம் முடியும்.
முடியும்.
உங்க கூட அவர் இருக்கிறாரு, நம்புறீங்கல்ல, மறக்காம இருக்க, மறக்காம நம்புறீங்க, தைரியமா இருக்கீங்க, மறக்காம இருக்கீங்க, அவ்வளவுதான்.
ஆ. நம்புறேங்கய்யா. ஆமாங்க.
திருப்தியா இருக்கு, அவர் இருக்காரு, எல்லாமே இருக்கு, எல்லாமே முடியும், திருப்தியா இருக்கீங்க, பவரா இருக்கு, எல்லாம் முடியும்.
ஆ. ஆ.
அப்புறம் என்ன உங்களுக்கு, நீங்களே மாஸ்டர் ஆயிட்டீங்க.
சரிங்க.
ஆனா முட்டாள்கிட்ட போய் இப்ப ஒரு குருடன்கிட்ட போய் சொல்லிட்டு இருக்காதீங்க.
ஆ. சரிங்க. சரிங்க. ஆ சொல்ல மாட்டேங்க சாரி.
அவன் என்ன சொல்லுவான், அவன் வந்து நிரூபிச்சு காட்டுமா, என்னதான் நிரூபிச்சு நீ காமிச்சாலும் எல்லாமே புரிய வச்சா கூட அவன் வந்து எனக்கு அப்புறம் கடைசியில வேணாம்னு போயிடுவான்.
ஆ. புரியுது. ஆ. ஆ. ஆ.
எனக்கு சாமியெல்லாம் வேண்டாம், கடவுள்லாம் வேண்டாம், எனக்கு பொண்டாட்டி போதும், பிள்ளைங்க போதும், பேர குழந்தை இருக்கு அது போதும், அதான் எனக்கு முக்கியம், எனக்கு கடவுள் வேண்டான்றோம்.
ஆமாங்கய்யா.
உனக்கு பொண்டாட்டி தான் வேணும், உனக்கு கடவுள் வேணாம்பான் கடைசியில.
ம்.
இப்போ அவன்கிட்ட ஒன்றும் பேசவே முடியாது, எப்படி திருப்பினாலும் அவன் ஒன்றும் பண்ண முடியாது அவன்.
பண்ண முடியாது.
அதனால முட்டாள்கிட்ட குருடங்கிட்ட எல்லாம் போய் சொல்லக்கூடாது.
சொல்லக்கூடாது. சரிங்க.
இப்ப அறிவாளினா அறிவாளிகிட்ட இன்னும் கொஞ்சம் விளக்கம் சொன்னா அவன் இன்னும் நல்லா அறிவாளியா மாறிடுவான், தெரிஞ்சு தெளிவாயிடுவான்.
தெரிஞ்சுக்கிடுவாங்க. சரிங்க.
ஆனா ஒரு முட்டாள்கிட்ட சொன்னோம்னா நம்மள முட்டாள்ன்ட்டு போவான்.
ஆ போயிடுவாங்க.
அது மட்டும் இல்ல, இப்போ 100 பேர்த்து போய் சொல்லுவான் நம்மளை பத்தி, அவன் ஒரு கிறுக்கு பிடிச்சிச்சு பைத்தியம், ரொம்பவும் தரக்குறைவா போய் சொல்லிட்டு இருப்பான் நம்மளை பத்தி, அவங்க லூசு பிடிச்சிச்சு அப்படி இப்படின்னு என்னென்னமோ சொல்லுவான்.
ஆ. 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 சொல்லுவாங்க. ஆ.
ஆமா, நம்மளை பத்தி சொல்லிட்டு இருப்பான்.
சரிங்க.
அதனால முட்டாள்கிட்ட போய் சொன்னோம்னா நம்ம தான் முட்டாளா கேவலமா அசிங்கப்படுவோம், சாக்கடையில கல் எடுத்து அடிச்ச மாதிரி ஆயிப்போயிடும்.
ஆ. ஆமா ஆயிரும்.
அதனால கொஞ்சம் அறிவாளியா இருக்கிறவங்களுக்கு ஒரு கொஞ்சமா சொல்லுங்க. அதுக்கு மேல வந்து விளக்கம் கேட்டா முழுமையா சொல்லுங்க.
சரிங்க சரி.
நீங்க மாஸ்டர் ஆயிட்டு தெளிவாயிட்டீங்க அப்படிங்கும்போது ஒரு சுருக்கமா சொல்லுங்க.
ஆ சரி. சரிங்க சரிங்க.
சிவனை பத்தி ஒரு அறிமுகம் கொடுங்க, வேணான்னு சொல்லல. சிவன் கடவுள் தான், கடவுள்னா இப்படிதான்ப்பா, நீ அதை அப்படி அணுகும் போது உன் பிரச்சனை எல்லாம் மாறும் அப்படின்னு சொல்லி வைங்க, அவ்வளவுதான்.
ஆ சரி. ஆ மாறும். ஆ சொல்லிடுறேன். சரிங்க.
அதுக்கு மேல அதிகமா சொல்லும் போது அப்புறம் நம்ம தான் அதிகம் பேச பேச நம்ம முட்டாளாயிடுவோம்.
ஆ
அதனால தேவையில்லாம பேசக்கூடாது, தேவையில்லாம எதுவும் செய்யக்கூடாது.
சரிங்க சரி.
தேவையானதை மட்டும் செய்யுங்க, எங்கெங்க செய்யணும் அதை மட்டும் செய்யுங்க.
சரி.
கொஞ்சம் அறிவாளியா இருந்தா அவன்கிட்ட சொல்லுங்க.
சரிங்க சரிங்க.
மற்றபடி குருட்டுத்தனமா குருடா இருப்பானுங்க, அவனுக்குலாம் சொல்லாதீங்க.
சொல்லக்கூடாது. சரிங்க.
அப்ப அப்படி சொல்லும் போது பிரச்சனை. அப்ப நம்ம வந்து ஒரு அளவோட தேவையானதை மட்டும் முறையோட அளவோட இது பண்ணும்போது நமக்கு நல்லா இருக்கும், நல்ல பலன் கொடுக்கும்.
நமக்கு பிரச்சனை வந்துடும். ஆ ஆ ஆ சரி. ஆ சரிங்க.
இப்ப நல்லவங்களுக்கு ஒரு ஹெல்ப் பண்ணும்போது நமக்கு நன்மை வரும்.
நன்மை வரும்.
ஒரு கெட்டவனுக்கு போய் ஹெல்ப் பண்ணா நமக்கு கெட்டதுதான் வரும்.
கெட்டதாக வரும்.
அதனாலதான் சொல்றேன், என்ன சொல்றேன்னா, நீ வந்து சிவன் கடவுள் என்ன சொல்றாரு செய், அது புண்ணியம், உனக்கு நன்மை வந்து சேரும்.
ஆ சரி. ஆ சரி.
ஆனா வந்து அவர் சொல்லாம நீ பாட்டு உன் இஷ்டத்துக்கு போய் கெட்டவன் போற வரவங்களாம் அன்னதானம் போடுறேன், போறவங்களாம் ஹெல்ப் பண்றேன்னு பணம் கொடுக்குறேன்னு போனீங்கன்னா அவன் சாராயம் தான் குடிச்சிட்டு இருக்கான், ஏதோ ஒண்ணு பண்ணிட்டு இருப்பான், தப்பு பண்ணி அவனுக்கு போய் பிச்சை போடுறது, அவனுக்கு போய் பண்ணினா அவன் போய் சாராயம் குடிப்பான்.
ஆ ம். ஆமாம் ஆமாம் ஆமாம். ஆமாம். ஆ சாராயம் குடிப்பாங்க.
அந்த மாதிரிதான் இருக்கு.
ம்.
அதனால வந்து நீ உன் இஷ்டத்துக்கு எதுவும் பண்ணாத, அவர் என்ன சொல்றாரோ அதை செய், அதை மட்டும் செய்ய. அப்ப நீ ஒரு நாள் நன்மை செய்யற புண்ணியம்.
ஆ சரிங்க.
அதுதான் இப்ப நான் சொல்ற ஞானமா இருக்குன்னா அவர் என்ன சொல்றாரோ அதை செஞ்சிரு.
அதை செஞ்சுக்கணும்.
நல்லது அது நமக்கு தெரியாது, அவர் பாத்துக்குவாரு.
ம்
அது அவரோட சேர்ந்தது.
ம்.
உன் இஷ்டத்துக்கு போய் பணம் கொடுக்கறது, உன் இஷ்டத்துக்கு போய் அன்னதானம் போடுறேன், அதை பண்றேன், இதெல்லாம் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா அப்ப அது பக்தி மார்க்கம் ஆயிடுது. பக்தி மார்க்கத்துல அன்னதானம் போட சொல்றாங்க.
பக்தி மார்க்கம். ஆமாம்.
ஆனா நம்ம ஞான மார்க்கத்துல அப்படி கிடையாது.
கிடையாது கிடையாது. ஆ
திடீர்னு ஒரு சாமி சொல்லு, அவனுக்கு சாப்பாடு வாங்கி கொடு, அவனுக்கு ஒரு 1000 ரூபா கொடு, அவனுக்கு ஒரு 500 ரூபா கொடு, ஒரு ஹெல்ப் பண்ணுன்னு சொல்லுவார், உணர்த்துவார்.
ஆ புரியுது.
அப்ப நீ செய்யு, அப்ப நீ தயங்காம செஞ்சிரு.
ஆமாம். ஆ சரிங்க.
ஆனா வந்து தேவையில்லாம போய் ஒருத்தனுக்கு பணம் கொடுக்குறது, நீங்க போய் கொடுக்கறது இஷ்டத்துக்கு, அவன் கேட்கறானு கொடுக்கறது, அல்லது வந்து போய் நான் அன்னதானம் போடுறேன், அது புண்ணியம், மக்கடத்தனமா அது.
ம். ஆ ஆ ம். புண்ணியம். ஆ
அன்னதானம் போட்டா நமக்கு அதுல வந்துரும்.
ம் ம்.
நான் என்ன சொல்றேன்னா, நீ அவரை சிவனை தியானம் பண்ணு, அதுக்கு மேல புண்ணியமே கிடையாதுங்கிறேன். அதை செய்ய மாட்டான், அதை செய்ய மாட்டாங்க எவனுமே.
கிடையாது. சரிங்க. ஆ ஆ ஆ ஆ.
அன்னதானம் போட்டாக்கா நமக்கு முக்தி கிடைச்சிரும், அன்னதானம் போட்டா புண்ணியம் கிடைச்சிரும் அப்படி நினைக்கிறான்.
கிடைச்சிரும். ம் ம்.
நல்லா சிந்தனை பண்ணி பாரு, அன்னதானம் போடுறதுனால நமக்கு முக்திக்கு போக முடியுமா? வாய்ப்பே இல்லை, சுத்தமா ஜீரோ.
கிடையாது. ஆ.
அன்னதானம் போட்டவொடனே நமக்கு எல்லாம் முக்தி கிடைச்சிரும் அப்படின்னா சிவனே தேவையில்லையே, அவர் தேவையில்லை.
தேவையில்லை. ஆமா. அப்புறம் கடவுள் எதுக்குது?
அன்னதானம் போட்டு போட்டே புண்ணியம் இப்ப எல்லாமே எல்லாம் சாதிச்சுட்டு போயிடலாமே.
சரி சரி. அப்பெல்லாம் இவ்வளோ நாளா பண்ணியிருப்பாங்கல்ல அவங்களே.
இல்ல நினைச்சு பாருங்க, நீ முக்திக்கு போனா ஒண்டி 100க்கு 100 சிவன் தியானம் பண்ணதான் போக முடியும்.
ஆமா ஆமா. போக முடியும்.
அதுக்கு மேல நீ ஒரு புண்ணியம் பண்ணணும்னு ஆசைப்படுறியா, அவருக்கு விருப்பம் தான் கேட்டு செய்.
கேட்டுச்சு. ஆ சரிங்க.
அது மட்டும் எந்த வேலை செஞ்சாலும் அவர் கேட்டு செய்.
கேட்டுச்சுங்க. ஆ
உன் சம்பந்தம் உனக்கு சம்மந்தப்பட்டதை. இப்ப நானே ஒரு மோட்டர் வைக்கணும்னு கேட்டேன், முதல்ல கேட்டேன் வேணான்ட்டாரு. திருப்பி 6 மாசம் கழிச்சு கேட்டேன், சரி வைக்க சொன்னா வச்சுட்டேன்.
ஆ
அது மாதிரி அவரை கேளு, ஒரு தடவைக்கு 3-4 தடவை கேளு, சரி நேரம் செய்.
ஆ சரி. சரிங்க. சரிங்க. சரி.
அப்படி செய்யாம வேஸ்டா போகுதுல்ல, நமக்கே நஷ்டம் தானே.
ஆமாங்க. ஆமாங்க. ஆமாங்க.
நான் பாட்டுக்கு ஒரு மோட்டரை வச்சா என்னாச்சு, அவர் கேட்காம வச்சா என்னாச்சு?
ஆ அது கேட்காம வச்சா அது ஒரு பிரச்சனை.
அப்ப ஒரு முக்கியமான செய்யும் போது அவர் கேட்டு செய்.
கேட்டுச்சுங்க. சரி.
100 ரூபா 200 ரூபா போனோட பரவாயில்ல, பெரிய அமௌண்ட் பெரிய விஷயம் செய்யும் போது அவர் கேட்டு உத்தரவு கேட்டு அவர் என்ன சொல்றாரோ அதை செய்யும், அவ்வளவுதான்.
பரவாயில்ல. கேட்டு. ஆ சரிங்க. அது நமக்கு உணர்த்திடுவாங்க. என்னங்கய்யா உணர்த்திடுவாங்க.
நீங்க கேளுங்க, ஒரு அடையாளத்துக்கு ஒரு பள்ளி கத்தணும், ஒரு குருவி கத்தணும், அல்லது ஒரு போகும்போது ஒரு அடையாளத்தை இந்த மாதிரி நல்லதா காட்டுங்க, காமிச்சா நான் செய்யறேன்.
காட்டுங்க. ஆ ஆ.
இல்ல ஒரு தவறான ஒரு அறிகுறி மாதிரி தெரிஞ்சுன்னா வேண்டாம், நான் புரிஞ்சுக்கிறேன்பா, அப்படி காமிக்கப்பா அப்படின்னு சொல்ல வேண்டியதான்.
வேண்டாம். ஆ ஆ சரி.
என்னமோ ஒரு பாசிட்டிவா ஒரு அறிகுறி காட்டுங்கன்னா அதை செய்யறேன்னு ஒரு 3 தடவை கேளுங்க, திருப்பி திருப்பி கேளுங்க.
ஆ சரி.
3 தடவையுமே சரிப்பான்னு ஒரு நல்லதை காமிச்சாருன்னா ஓகே, தைரியமா செய்யுங்க, அவர் பாத்துக்குவாரு, அவ்வளவுதான்.
ஆ சரிங்க. ஆ ஆ
அது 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 செய்யும் போது சில பிரச்சனை வரும், சரி அவர் பாத்துக்குவார சொல்லிட்டாருன்ட்டு நீங்க பாட்டுக்கு செயல்படுங்க, ப்ரேயர் பண்ணுங்க, செயல்பட்டுக்கிட்டே முயற்சி பண்ணுங்க, கண்டிப்பா அது நல்லா இருக்கும்.
ஆ. பார்த்து. ஆ சரிங்க. சரிங்க. ரொம்ப நன்றிங்க உங்களோட பேசுனதுக்கு.
அவ்வளவுதான். ஓகே.
ரொம்ப நன்றிங்க.
இந்த தியானம்லாம் கடைப்பிடிக்கணும்னு சொன்னால் அசைவமாக இருக்கணுமா சைவமாக இருக்கணுமா சொல்லுங்கய்யா.
ஹலோ பிரதர், தியானம் பண்ணி தூய்மை அடையணும் அப்படின்னா நம்ம வந்து கறி முட்டை எதுவுமே சாப்பிடக்கூடாது, எந்த கறியுமே சாப்பிடக்கூடாது. அப்பதான் நம்ம வந்து தூய்மை அடைய முடியும், இறைவனோட இணைய முடியும். இறைவனோட ஒன்றா இணையணும் அப்படின்னு சொன்னால் நம்ம வந்து எந்த ஒரு கறியும் சாப்பிட, ஆட்டுக்கறி, கோழிக்கறி, மீன் கறி, அந்த கறி இந்த கறி, எந்த கவிச்ச எந்த கறியும் சாப்பிடக்கூடாது. அப்படி இருக்கிறவங்க தான் இறைவனை நோக்கி தியானம் பண்ணணும், இறைவனை தியானம் பண்ணி இறைவனை நினைக்கணும். எல்லா கறியும் சாப்பிட்டுட்டு கடவுளை நினைக்கலாம் அப்படிங்கிறது தவறானதை சொல்லி வச்சிருக்காங்க. இந்த பன்னி கறியெல்லாம் போய் படைச்சிருக்காங்க. சிவலிங்கத்தில் கொண்டு போய் சிவலிங்கத்துக்கு கொண்டு போய் பன்னிக்கறியெல்லாம் போட்டு கண்ணை நோண்டி வச்சாராம் கண்ணப்பர். அதெல்லாம் வந்து கட்டுக்கதை, 100க்கு 100 கட்டுக்கதை. அது மாதிரி கதை சொல்லி சொல்லி ஏமாற்றி மக்களை கறி சாப்பிட வைக்கிறது. கறி சாப்பிட்டுக்கிட்டே வந்து சாமி கும்பிடுங்க, கறி சாப்பிட்டுக்கிட்டே சிவன் கோயிலுக்கு போங்க அப்படின்னு சொல்றதுக்காகவே அந்த கட்டுக்கதையெல்லாம் இப்போ பண்ணி விட்டுருக்காங்க. நிறைய கட்டுக்கதை எல்லாம் பொய். இந்த உலகமே பொய் உலகம், மாய உலகம்.
அதாவது மாயா உலகம். இந்த உலகமே மாயா உலகம்தான், பொய்யான உலகம்தான். உண்மைக்கு மதிப்பே இல்லை. உண்மை வந்து கிடையாது இந்த உலகத்தில். எல்லாமே பொய், எல்லாமே போலி, எல்லாமே வேஷம், எல்லாமே ஏமாத்து. அதான் இந்த உலகம். ஒரு மிருகத்தனமான உலகம். எப்படி 100க்கு 100 ஒரு மிருகத்தனமான உலகம். கொலை, கொள்ளை, கற்பழிப்பு, எல்லா கெட்டதும் இருக்கும். எல்லா கெட்டதும் நிரம்பி இருக்குது ஆக மொத்தம். அப்படிப்பட்ட உலகம் தான் இந்த உலகம். பொய் தான் 100க்கு 100 எல்லாம் பொய், பித்தலாட்டம், ஏமாத்து. புரியுதா? அதை புரிஞ்சுங்க. எல்லாமே பொய் தான். நம்ம பொய்யை வந்து உண்மைன்னு நம்பிக்கிட்டு இருக்கோம். அதான் புரிஞ்சுங்க. கடவுள் வந்து உதாரணமாக கடவுள் வந்து உருவத்தில் இருக்கிறத தான் எல்லா கோயிலையும் கட்டி வச்சுருக்கான். உருவத்தில் இருக்குது, உருவத்தை கடவுளை வணங்கு வணங்குன்னு எல்லாம். சிவலிங்கம் கூட ஒரு உருவம் தான். சிவலிங்கம் கூட ஒரு உருவம் தான். மற்றபடி நிறைய உருவங்கள், அம்மன், முருகன், நிறைய உருவங்களை வச்சு வச்சு தான் எல்லாம் இன்னைக்கு வரைக்கும் வழிபட்டுக்கிட்டு இருக்காங்க எல்லாருமே. ஆனால் உண்மையிலேயே கடவுளுக்கு உருவம் இருக்கா? சொல்லுங்க பாப்போம். நல்லா யோசனை பண்ணுங்க. கடவுளுக்கு உருவம் இருக்கா? காட்ட முடியுமா? கடவுள் ஒருவரே, அதையும் புரிஞ்சுங்க. கடவுள் ரெண்டு பேர்லாம் கிடையாது. ஒரே ஒருவர் தான். கடவுள் ஒருவரே, அவருக்கு உருவம் இல்லைன்னு நான் சொல்கிறேன். அதான் உண்மை. நான் சொல்கிற 100க்கு 100 உண்மை. கடவுளுக்கு உருவம் இல்லை அப்படிங்கும்போது கடவுளை காட்ட முடியுமா? சொல்லு. சிவலிங்கமாக வச்சு காட்டுறது, அல்லது ஒரு ஏதோ ஒரு உருவத்தை வச்சு பேரை வச்சுக்கிறது, உருவத்தை வச்சுக்கிறது, காட்டுறது, காட்ட முடியுமா? சொல்லுங்க. கடவுளை யாருக்காவது காட்ட முடியுமானா யாருமே காட்ட முடியாது. ஏன்னா அவருக்கு உருவம் இல்லை. புரிஞ்சுக்கிட்டீங்களா? Okay, thank you.
ஐயா வணக்கம் ஐயா, வணக்கம் ஐயா. மலேசியாலேருந்து பாலு பேசுகிறேன். அந்த தியான முறையை எப்படி ஸ்டார்டிங் பண்ணுறதுன்னு நான் உங்களை கேட்டேன். நீங்கள் ஒன்றும் இதை பற்றி அதை பற்றி இன்னும் ஒன்றும் சொல்லாமல் இருக்கிறீங்க. கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணுங்கய்யா, எக்ஸ்பிளைன் பண்ணுங்கள். இவரோட ஸ்பீச்சிங் கூட அடிக்கடி கேட்பேன்யா நான். இவரோட ஸ்பீச்சிங் கூட அடிக்கடி கேட்பேன். கொஞ்சம் சொல்லுங்கய்யா, கொஞ்சம் விலாவரியாக சொல்லுங்கய்யா, ஸ்டார்டிங் பாயிண்ட் எப்படின்னு.
ஹலோ பிரதர், அப்புறம் தியானம் சொல்லிக் கொடுங்க, அது எப்படி ஸ்டார்டிங் ஆரம்பத்தை சொல்லிக் கொடுங்க சொல்லிக் கொடுங்கன்னு சொல்கிறீங்க. நான் ஆரம்பத்துலேருந்து எண்டு வரைக்கும் எல்லாமே வெளிப்படையாக சொல்லிட்டேன். அதுக்கப்புறம் வந்து எனக்கு ஆரம்பமாக கொஞ்சம் சொல்லுங்கள் சொல்லி டீட்டெயிலாக சொல்லுங்கங்கிறீங்க, விரிவாக சொல்லுங்கிறீங்க, அப்புறம் ஆரம்பத்தை மட்டும் சொல்லிக் கொடுங்குறீங்க, எக்ஸ்பிளைன் பண்ணுங்கிறீங்க. என்ன நினச்சிட்டு இருக்கிறீங்க? வீடியோ பார்த்து தெரிஞ்சுங்க. எல்லா வீடியோ ஒவ்வொரு வீடியோ பாருங்கள். ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை பார்த்து யோசனை பண்ணி புரிஞ்சுங்க. சந்தேகம்னா மட்டும் கேளுங்க. ஒரு நியாயமான சந்தேகம்னா கேட்க வேண்டியதான். எனக்கு தியானம்னா எப்படி ஒன்றுமே புரியல, ஆரம்பத்தை சொல்லிக் கொடுங்க. நான் எல்லாம் வெளிப்படையாக அப்பட்டமாக அப்படியே நிர்வாணமாக வெளிப்படையாக சொல்லியிருக்கேன். ஓப்பனாக எவனுமே சொல்ல மாட்டான். எந்த பயலுமே ஒருத்தன் கூட சொல்ல மாட்டான். நான் வெளிப்படையாக எல்லாமே சொல்லியிருக்கேன். அப்புறமேட்டுக்கு எனக்கு தியானம் சொல்லிக் கொடுங்க சொல்லிக் கொடுங்கன்னா ஏதோ ஒரு நியாயமாக ஒரு சந்தேகம் இருக்குது, இப்படி என்னங்கன்னா கேட்டால் இப்போ கறி சாப்பிட்றான்னு கேட்டீங்க, ரைட்டு. கறி சாப்பிட்றோம் சந்தேகம் சொல்லலாம், சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லலாம்.
நீ பாட்டுக்கு தியானம் சொல்லிக் கொடுங்க, எக்ஸ்பிளைன் பண்ணுங்க எக்ஸ்பிளைன் பண்ணுங்கன்னா நியாயமே இல்லை. இவ்வளோ வீடியோ 100 வீடியோ போட்டாச்சு, 102 வீடியோ போட்டாச்சு, 100 வீடியோக்கு மேலே போட்டுட்டேன். எல்லாம் வெளிப்படையாக எதுவும் ஒளி மறைவு இல்லாமல் எல்லா வீடியோவிலையும் வெளிப்படையாக சொல்லியிருக்கேன். சந்தேகம் கேள்வி கேட்டுக்கிட்டே நீங்கள்லாம் வாழ்க்கை பூரா கேள்வி கேட்டுக்கிட்டே தான் இருப்பீங்க, அந்த பதிலுக்கு போக மாட்டீங்க. ஏன்னா பதிலை பற்றியே கவலை இல்லை உங்களுக்கு, கேள்வி கேட்டுக்கிட்டே இருக்கணும். எவனாவது கிடச்சிட்டான்னு வச்சுக்க, குருநாதர்னு எவனாவது சொல்கிறதுக்கு வந்தானா அவனை போட்டு பிராண்டி எடுத்து கேள்வி மேலே கேள்வி கேட்டு பதில் சொல்ல முடியாமல், தியானம்னா எப்படி ஆரம்பம்னு சொல்லுன்னா ஆரம்பம் ஏபிசிடி சொல்லட்டுமா, என்ன சொல்கிறது? ஒரு பிஹெச்டி முடித்து பெரிய ஹை லெவலில் இருக்கிறவங்க கிட்ட போய் ஏபிசிடி சொல்லு, ஏபிசிடி எத்தனை எழுத்து, ஏபிசி எத்தனை எழுத்து, ஆனாவனா எத்தனை எழுத்து, ஆனாவனா சொல்லிக் கொடு, ஏபிசிடி சொல்லிக் கொடுன்னு சொன்னால் இதெல்லாம் என்ன? அது எங்கே ஏபிசிடி சொல்லி தரேன்னா அங்கே போய் கற்றுக்கோ, ஓகேவா? எனக்கு டென்ஷன் உண்டு பண்ணாத, பயங்கரமான டென்ஷன் ஆகுது. ஆரம்பம் எப்படிங்க செய்கிறதுன்னா அது என்ன ஆரம்பம்? என்னையா ஆரம்பம்? என்ன ஆரம்பம்? உன் கையை கவனி ஃபஸ்ட்டு. ஆரம்பம் ஏபிசிடி சொல்லி தரணுமா சொல்லு? உனக்கு ஏபிசிடி சொல்லி தரணுமா? உனக்கு கை கால் இருக்கா இல்லையா அதை முதல் கவனி. உன் கை இருக்குதுன்னு ஞாபகப்படுத்தி பாரு, கையே பார்த்துக்கிட்டுரு. என்ன ஒரு 10 நிமிஷம் 1 மணி நேரம் கையே பாரு, ரெண்டு கை கண்ணால் பாரு, இருக்குல்ல நம்புறியா? உடம்பு இருக்குது நம்புறியா? ரெண்டு கால் இருக்கு நம்புறியா? ரெண்டு கை இருக்கு நம்புறியா? உடம்பு இருக்கு நம்புறியா? முதுகெலும்பு இருக்குது அதில் தெரியுமா? ரத்த ஓட்டம் ஓடுது தெரியுதா? அதெல்லாம் உணர்ந்து பாரு. உன் இருதயத்தை நினச்சி பாரு, உன் நுரையீரலை நினச்சி பாரு, வயிற்றை நினச்சி பாரு, உன் கண்ணை நினச்சி பாரு. கண்ணையே ஒரு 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 வாரத்துக்கு நினை. கண் ரெண்டு கண் இருக்குல்ல, அந்த ரெண்டு கண்ணையுமே ஒரு வாரத்துக்கு நினச்சிக்கிட்டே இரு, தியானம் வந்துடும் உனக்கு. இதுதான் ஸ்டார்டிங்கு, ஆரம்பம், புரியுதா? அதுக்கப்புறம் மூக்கை நினச்சி பாரு ஒரு வாரத்துக்கு. ஒரு வாரத்துக்கு வாய் நாக்கு இதை மட்டும் நினச்சி பாரு ஒரு வாரத்துக்கு, புரியுதா? தலையை பூரா தலையை மட்டும் ஒரு மாதம் நினச்சி பாரு. இதுதான் ஸ்டார்டிங். இதை மட்டும் செய்ய உனக்கு 100 100 தியானம் சூப்பராக வந்துடும், ஓகேவா? நீ கேட்டில ஆரம்பம், இதுதான் ஆரம்பம். உடம்புல ஒவ்வொரு பகுதியை நினச்சி பாரு. உன் காலை ஃபஸ்ட்டு நினை, அப்புறம் வயிறை நினை, அப்புறம் மார்பை நினை, புரியுதா? அப்புறம் ரெண்டு கையை நினச்சி பாரு, அப்புறம் கழுத்தை நினச்சி பாரு, அப்புறம் தலை பூரா ஒவ்வொரு பகுதியை நினச்சி பாரு. இருக்குது நம்பர் இல்லை, இதையே சிந்தனை பண்ணிக்கிட்டு உடம்பையே அப்படியே உணர்ந்து பாரு. இதுதான் ஏபிசிடி, ஓகேவா? Thank you thank you thank you thank you thank you, good bye.
நண்பர்களே, பிரியமான இனிய நண்பர்களே, ஒரே ஒரு லைக் மட்டும் இந்த வீடியோவுக்கு போட்டு விட்ருங்க. ஒரே ஒரு லைக்கு. நீங்கள் வந்து லைக்கு போட்டால் தான் இந்த யூடியூப் வந்து இந்த வீடியோவை நிறைய பேர்த்துக்கு கொண்டு போய் காட்டும், திரும்ப திரும்ப காட்டும், இல்லைன்னா காட்டாது. அப்புறம் நண்பர்களே, இந்த வீடியோவை அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள்.
நண்பர்களே, இது வரைக்கும் நீங்கள் இந்த ஒன் ஆஃப் the best சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னு சொன்னால் உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்புறம் நண்பர்களே, ஃபஸ்ட்டு கமெண்டில் ஒரு அருமையான வீடியோ இருக்குது, அதையும் பாருங்கள், கண்டிப்பாக பாருங்கள். நான் வந்து மற்றும் ஒரு அருமையான வீடியோவில் உங்களை எல்லோரையும் சந்திக்கிறேன். அது வரைக்கும் வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.